நமஸ்காரம் நண்பர்களே. விஷ்ணுபதி புண்ணியகாலம். இந்த புண்ணிய காலத்தை விட்டால் மீண்டும் கிடைக்காது. SaravanabhavaAstroTV சப்ஸ்கிரைப் செய்துங்கள். நன்றி. அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் அரவிந்த் ஐயங்கார், ஜோதிட சாம்ராட். நாம் இப்போ காணக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, உங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டமா, அதிகமான மன உளைச்சல்கள் இருக்கா, குழந்தை பாக்கியம் வேணுமா, திருமணம் சீக்கிரம் நடைபெறணுமா, ரொம்ப மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கா, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண வேண்டியது அப்படின்னா, இப்போ விஷ்ணுபதி புண்ணியகாலம் நமக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. பதினாறாம் தேதி பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் விஷ்ணுபதி புண்ணியகாலம் காலை மிகச் சரியான நேரம் என்ன அப்படின்னா காலை ஆறு நாற்பது மணி முதல் மதி மதியம் ஒரு ஒன்றே முக்கால் வரைக்கும் எடுத்துக்கோங்க. மதியம் ஒன்றே முக்கால் வரை மிகச் சரியான விஷ்ணுபதி புண்ணிய காலத்தின் நேரம். இந்த காலத்தில் நீங்கள் என்னென்ன பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அத்தனை விஷயங்களும் மிகவும் விசேஷமாக நடைபெறும். கட்டாயமாக இந்த காரியங்கள் பலிதமாகும். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய தான தர்மங்கள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் அது எல்லாமே நல்லா மிக மிகவும் விசேஷமாக பலிதம் ஏற்பட்டு நன்மைகள் நடைபெற வாய்ப்பு உண்டு. அதனால் யாரும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை தவற விடாற்று விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை நாளாக தான் வருது அப்படிங்கிறதுனால விசேஷமாக இந்த புண்ணிய விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை அனுஷ்டிக்கலாம். எப்படி நீங்கள் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை அனுஷ்டிக்கணும் அப்படின்னா, காத்தால் எழுந்து குளித்து முடித்த பிறகு நெற்றியில் விபூதி, குங்குமம், திருமண ரவா திருமணம் இட்டுண்டு விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கு அருகில் உள்ள ஆலயம் விஷ்ணு பகவானுடைய ஆலயத்திற்கு சென்று அங்கே அபிஷேகம் ஆராதனை கொடுக்குறவா அங்கே அபிஷேக ஆராதனை கொடுங்க, விசேஷமான பலனை தரும். அன்னதானம் கொடுக்கணும்னு நினைக்கிறவா அன்னதானம் கொடுங்க, அதுவும் விசேஷமான ஒரு பலன்களை ஏற்படுத்தி தரும்னு சொல்லி இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தின் சிறப்புகளையெல்லாம் கூறியிருக்கேன். இந்த நேரத்தை வந்து அனைவரும் தவற விட்டுறாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சூரிய பகவான் வந்து இப்போ துலாத்தில் இருக்கார். நாளைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் விருச்சிக ராசிக்கு வராரு. காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் வராரு. இப்போ வந்து துலாத்தில் வந்து நீச்சமாக இருக்கார். நீச்சமாக இருந்தாலும் சுக்கிரன் வந்து அங்கே ஆட்சியாக இருக்கிறதுனால நீச்ச பங்க ராஜயோகத்துடன் இருக்கக்கூடிய சூரிய பகவானாக நமக்கு விருச்சிகத்துக்கு வராரு. அதனால் ரொம்ப விசேஷமான அமைப்பை ஏற்படுத்தி தருவார். அதே போல் கண்டர மாணிக்கம் அப்படிங்கிற ஊரில் நமக்கு வந்து ராமர் வந்து தெற்கு நோக்கிய முகத்தில் வந்து எழுந்தருளி இருக்கார். அங்கே போய் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை விசேஷமாக சேவிச்சிங்க அப்படின்னாலும் மிகப்பெரிய பலன்களை ஏற்படுத்தி தரும். ஏன்னா ராமர் வந்து தெற்க பார்த்த ராமர் அப்படிங்கிறதுனால ரொம்ப விசேஷமான ஏற்படுத்தி தருவார். அதே போல் ஆதித்ய ஹிருதயம் படிக்கிறது அன்றைய தினம் ரொம்ப விசேஷமான பலனை ஏற்படுத்தி தரும். பன்னெண்டு முறை கூட படிக்கலாம், ஒன்றும் விசேஷம் த தப்பு கிடையாது. ரொம்ப விசேஷமான பலன்களை ஏற்படுத்தி தரும். என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நீங்கள் வேணும்னு பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அத்தனை விஷயமும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை அனுஷ்டிப்பதன் மூலம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே போல் அடியேன் வந்து நம்ம இங்கே சேலம் மாவட்டம் அயோத்தியா பட்டணத்தில் அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ கோவிந்தராஜ சுவாமி பெருமாள் திருக்கோவிலில் அர்ச்சகராக இருக்கேன். நாளைய தினம் யாரா யார் யாரெல்லாம் முடியும் இந்த வீடியோ பார்க்குறவா யாராவது முடிஞ்சுது அப்படின்னா நாளைய தினம் திருமஞ்சனம் கொடுக்கறதுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுங்க. திருமஞ்சனம் நடைபெறத்துக்கு நாளைய தினம் என்னுடைய நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. Triple nine double four nine two one five six அப்படிங்கிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா என்னென்ன செலவாகும், என்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிடுவேன். தளிகை, அதுக்கப்புறம் அபிஷேகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சொல்லிடுவேன். நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல ரெடி பண்ணிக்கலாம். நாளைய தினம் மிகவும் விசேஷமான Punniyakalam. அதனால் நல்லபடியாக நீங்கள் அனுஷ்டிக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கணும். கரெக்டான அன்ன அனைத்து விதமான புண்ணிய அனுஷ்டி அன் அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படுத்தி தரும் இந்த Punniyakalam ஞாயிற்றுக்கிழமையுடன் சேர்ந்து வருவது. அதனால் ரொம்ப விசேஷமான பலனைகளை தரும் அப்படின்னு சொல்லி இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தின் சிறப்புகளை சொல்லி முடித்துக்கிறேன். அடியேன் அரவிந்த் ஐயங்கார், ஜோதிட சாம்ராட். ஜோதிடம், ஜாதகம், பிரசன்னம் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் என்னை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஏற்கனவே சொன்ன நம்பரே தான், triple nine double four nine two one five six. ஆன்லைன்லேயும் பார்த்து தரப்படும். ஆன்லைனில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா நான் வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு ஜாதகத்தெல்லாம் அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து மேற்கண்ட தகவல்களை பேப்பரில் எழுதி உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுவேன். அதே மாதிரி கால்லையும் பண்ணி சொல்லுவேன். அதனால் நீங்கள் வந்து எனக்கு ஜாதகம், ஜோதிடம், பிரசன்னம் பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து என்னைய புக் பண்ணிக்கலாம், அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை யார் ஒருவர் சிறப்பாக அனுஷ்டிக்கிறாரோ அவர்களுக்கு சகல விதமான தோஷங்களும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகத்தில் இருக்கிறதுனால விஷ்ணு பகவானை பிரார்த்தனை பண்ணி சிறப்பாக இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை அனுஷ்டிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறேன். எந்த மந்திரமும் தெரியாதோ ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை சொன்னேன் அப்படின்னாலும் போதும்.
அப்படி இல்லை அப்படின்னா சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேது சர்வ விக்னோப சர்வசாந்தகே அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லுவோம். அதையும் முடியாதவா ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராமநாம வராரணே அப்படிங்கிற மந்திரத்தை மூணு முறை சொல்லுவோம். விஷ்ணு சகஸ்திரநாம சோஸ்திரம் பாராயணம் பண்ணதுக்கே ஒரு பெரிய விஷ சங்கல்பமாக இருக்கும். அதனால் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை யாரும் தகட தவற விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த உரையை முடிச்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, நமஸ்காரம். பெருமாளை எப்படி வழிபட வேண்டும்? கொடிமரம் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயமாக இருந்தாலும் கொடிமரம் இல்லாத பெருமாள் ஆலயமாக இருந்தாலும் விசேஷமாக வழிபடலாம். இருபத்தி ஏழு மலர்களை வைத்து ஒரு முறைக்கு ஒரு மலர் என்ற வீதம் பெருமாளை வழிபட வேண்டும். இருபத்தி ஏழு முறை பெருமாளை பிரதட்சணமாக வர வேண்டும். கொடிமரம் இருக்கக்கூடிய ஸ்தலமாக இருந்தால் கொடிமரத்தின் முன்பு அந்த பூவை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். கொடிமரம் இல்லாத கோவிலாக இருந்தால் தீபஸ்தம்பம் இருக்கும், அது முன்னாடியும் வழிபடலாம். அப்படி இல்லைன்னா பலிபீடம் மேலே ஒவ்வொரு பூவை வைத்து வழிபடலாம். விசேஷமான பலனை ஏற்படுத்தி தரும். இதுபோல் வழிபட மிகவும் நன்மையான இதுபோல் வழிபட மிகவும் நன்மையான உங்களுக்கு விஷயங்கள் எல்லாம் நடைபெறும். பிரார்த்தனைகள் எல்லாம் கட்டாயம் நிறைவேறும். அதே போல் முதியவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் அவர்களால் கோவிலுக்கு செல்ல இயலாது. அவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம அவாவா ஆற்றுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருமாளுடைய படத்தை வச்சு பெருமாள் படத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. தீபம் ஏற்றி வச்சுட்டு ஊதுபத்தி ஏற்றி வச்சு பெருமாளுக்கு சந்தன குங்குமம் பொட்டிட்டு பூவெல்லாம் சாத்தி முடியாதவா பெருமாளை அங்கேயே இருக்கிறதா பிரார்த்தனை பண்ணி இப்போ அந்த ஃபோட்டோ முன்னாடியே பிரார்த்தனை பண்ணி இருபத்தி ஏழு முறை கோவில் எப்படி பண்ணுறோமோ அதே போல் வாங்க, கட்டாயம் அதே பலனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை முடிச்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.